ஹாய், ஹலோ, வணக்கங்க. எங்க அம்மா வந்து மீன் கடைக்கு போயிட்டு வந்தாச்சு பார்த்துடுங்க. என்னெல்லாம் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து முருங்கைக்காய். எவ்வளோம்மா? பிஞ்சு முருங்கைக்காய் இருக்கு.
10 ரூபா.
10 ரூபா. ஓ, இங்கே இன்னும் உள்ள கிடக்கு. பிஞ்சு முருங்கைக்காய் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா மாங்காய். மாங்காய் எவ்வளவு?
20 ரூபா.
20 ரூபா. அடுத்தது இது வந்து எங்கள் கடையில் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு மீன் பார்த்துடுங்க. அவங்களுக்கும் சாலை, நல்ல சாலை. எவ்வளோ ரூபா அம்மா அவியலுக்கு?
50 ரூபா.
50 ரூபா சாலை. எப்படியும் ஒரு 20 சாலை இருக்காதா? கூட தான் இருக்கும் பார்த்துடுங்க. அப்புறம் எங்களுக்கு சாலை.
அதான் 50 ரூபா.
இது 50 ரூபாயா? நல்லதா ஐசா? நல்ல சாலை. ஏ, இப்போ எவ்வளோ இருக்கு பார்ப்போம். ஒன்று, ரெண்டு, மூணு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. இதுலேயே 20 சாலை ஆயிடுச்சு. இவ்வளோ சாலை பார்த்துடுங்க, 50 ரூபா. பூச்சை சத்தம் போட ஆரம்பிச்சாச்சு. மியாவ். 30க்கு மேலே இருக்கும், 30, 40 போல இருக்கும். இவ்வளோ சாலை பாருங்க, வெள்ளி மாதிரி இருக்கு, மின்னுது சாலை. பாருங்க, இவ்வளோ சாலை 50 ரூபா. ஏன் பூச்சை இந்த மேலே இருக்கு பாரு.
தெரியாது.
Watch, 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 watch. பூச்சி அப்படிதான் கூப்பிடுவோம் பார்த்துடுங்க. வாட்ச், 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 வாட்ச்னு. ஓகே. ஓகே. உங்க ஊர்ல இந்த மீன் எவ்வளோ ரூபாய் கிடைக்குங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.